எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை மறுவாழ்வு. இவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பெரிய இடத்துல பீச்சில் வேலையாக இருந்திருக்கார். ரொம்ப படித்தவர், நம்மளும் கவனிக்க முடியாத, ஆனால் சுற்றி வர நடக்கிற பல விஷயங்கள் எப்படி தான் இவர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதோ இல்லை எப்படி தான் அதை கவனிக்கிறாரோ அதை வச்சுட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக கதை கொடுக்கறதுல ரொம்ப கெட்டிக்காரர். அந்த மாதிரி ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் மறுவாழ்வு. குட்ஷெட் ரோடில் எடுபிடி வேலை கிடைக்குமா என்று சீனா காத்திருந்தான். லாரியில் பளு ஏற்ற அழைப்பார்கள். சிமெண்ட் மூட்டைகள் என்றால் உடம்பெல்லாம் விழுப்பாகி பிசாசு போல கழுவி குளிக்க வேண்டும். பரவாயில்லை, 10 ரூபாயும் பன்னும் தேநீரும் கொடுப்பார்கள். சீனா 3 மாதம் திருடாமல் சமாளித்து விட்டான். அதுவே சாதனை. அவன் போலீஸ்கார பெண் பிள்ளையிடம் வாக்கு கொடுத்து விட்டு வந்திருக்கிறான். மேடம், நான் இனிமே பாக்கெட் அடிக்கிறதில்ல, திருட்டு டிக்கெட் விற்கிறதில்ல, சங்கிலி உருவுறதில்ல, யார்டில் கத்தி போட்டு அரிசி திருடுறதில்ல. மேடம், எனக்கு எங்கேனாச்சும் ஒரு தொழில் பர்மனெண்ட்டாக வேலையை வாங்கி கொடுத்தா ஏன் மேடம் திருடுறோம்? சோத்துக்கு இல்லாததுனால தானே இந்த வேலையெல்லாம் செய்கிறோம். அந்த பெண் இன்ஸ்பெக்டர் 3 மாதம் உழைச்சு சொந்த சம்பாத்தியத்திலேயே ஸ்டேஷன் பக்கம் தலை காட்டாமல் ஆனஸ்டாக இருந்து பாஸ்புக்கில் 50 ரூபாயாவது சேர்த்து கொண்டாந்து காமி, அப்புறம் நானே உனக்கு ஒரு மறுவாழ்வு ஏற்பாடு பண்ணி செய்து தரேன். இன்றோடு அது சொல்லி சீனாவுக்கு 3 மாதம் நிறைவேறுகிறது. உப்பர்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்லி, மேடம் வேலை கிடைக்காவிட்டாலும் சரி, இந்த மாதிரி 3 மாதம் கடந்து விட்டது நேர்மையாக என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். கும்பகோணம் பேங்க் பாஸ் புத்தகத்தில் 60 லட்சம் ரூபாய் என்ட்ரி காட்ட வேண்டும். சீனா வரையாடா, யஷ்வந்த்புரம் குடவுன் போகணும் என்றான் பாபு. என்ன வேலை குரு? சிமெண்ட்டு தான் அடுக்கணும். எத்தனை மூட்டை? அது இருக்குது லாரி லோடுக. இன்னைக்கு நான் வரல குரு. ஏன், கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணுமா? இல்லை, போலீஸ் இன்ஸ்பெக்டர் அம்மாவை பார்க்கணும். அவங்க எனக்கு மறுவாழ்வு தர போகிறாங்க. அடி சக்கர், மறுவாழ்வுனா என்னடா தெரியாமல் தான் கேட்குறேன். அதெல்லாம் நமக்கு தெரியாது பா, தரேன்னு சொல்லியிருக்காங்க. சீனா மெஜஸ்டிக்கில் பஸ் பிடிக்கும்பொழுது இந்த பேட்டையில் எத்தனை முறை பர்ஸ் அடித்திருக்கிறோம் என்று யோசித்தான்.
எல்லாம் பழைய கதையாக போய்விட்டது. பஸ் ஸ்டாண்டில் அவசரமாக ஏறுபவர்களிடம் ஜும்மா என்கின்றவன் கத்தரிக்க சீனா சைக்கிளில் காத்திருப்பான். திருடி கொண்டு வந்ததும் மிக வேகமாக சைக்கிளை மிதித்து மேம்பாலத்துக்கு வந்து விடுவான். அந்த கூட்டத்தில் யானை கூட மறந்து போய்விடும். ராத்திரி ரயில்வே ஸ்டேஷன் போய் பங்கு போட்டுக் கொள்வார்கள். ஒரு முறை சைக்கிள் ஸ்கூட்டரில் மோதி பயங்கரமாக விழுந்து எழுந்திருக்க முடியாமல் மாட்டிக்கொண்டு தர்ம அடிபட்டு போலீசாரால் காப்பாற்றப்பட்டு அப்பொழுதுதான் பெண் பிள்ளை இன்ஸ்பெக்டரை சந்தித்தான். முதலில் பார்த்தால் தொப்பி போட்டிருந்ததால் பெண் பிள்ளை என்று தெரியவில்லை. சட்டை பைக்கில் ஏதோ வைத்திருக்கிற ஆண் பிள்ளை இன்ஸ்பெக்டர் என்று தான் நினைத்தான். சற்று நேரத்தில் பேச ஆரம்பித்ததும் புரிந்துவிட்டது. அந்தம்மா எல்லா பாஷையும் பேசினாள். பேர் என்னப்பா? சீனா. முழு பேரு? பேரே அவ்வளோதாங்க. யோ, அப்பா அம்மா வச்ச பேர் அது என்னையா? அப்பா அம்மா கிடையாதுங்க. மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வக்கீல் வச்சு சாட்சி பத்தலை என்று விடுதலை பண்ணும்போது கண்டிப்பாக சொன்னாள். இனி இந்த மாதிரி தொழில் துவங்கின மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனாண்ட 3 மாதத்துக்குள்ளே வந்த கண்ணு முன்ன தெரியாமல் அடிச்சு விடுவேன் சொன்னாலே தவிர அடிக்க மாட்டாள் என்று தோன்றியது. அவங்க பேரை கூட கேட்டு வச்சுக்க மறந்து போயிடுது. அவங்க கண்ணில் கருணை தான் இருந்தது. அடுத்த முறை பாபு ரொம்ப டெம்டேஷன் காட்டினான். புதுசாக அமிதாப் பச்சன் படம் வந்திருக்கிறது, அதில் போய் 2 முறை 10 10 பால்கனி டிக்கெட் வாங்கி கொண்டு வர வேண்டியது, கொண்டு அவனிடம் கொடுத்து விட வேண்டியது, அவ்வளவுதான். ஆனால் அதிலும் ஸ்குவாடு வந்து மாட்டிக்கொண்டான். அநியாயம். இவன் வியாபாரம் எதுவும் பண்ணலை, என்ன கியூவில் நின்று வாங்கினது தப்பா என்று கேட்டதற்கு அந்த பெண் இன்ஸ்பெக்டர், பொய் சொல்லாத, நான் உன்னை என்ன சொன்னேன், கொஞ்ச நாள் யோக்கியமாக இருந்தானே என்று பேஜாராக லெக்சர் எல்லாம் கொடுத்தாள். ராத்திரி ஸ்டேஷனில் வச்சு முட்டி அடித்தார்கள். காலையில் காப்பி கொடுத்து இன்னும் ஒரு சான்ஸ் தருவேன் உனக்கு, 3 மாதம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். இந்த மாதிரியும் போலீஸ்காரங்க இருப்பாங்களா என்று ஜும்மாவை கேட்டதற்கு, அதெல்லாம் இல்லைப்பா, இப்போ தான் நாம் ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம கூட்டத்தில் யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு தகவல் கேட்டு வச்சுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட நைஸாக பேசுகிறாங்க, மறுவாழ்வாவது மயிராவது என்றான். இருந்தும் என்னவோ மனசு மாறிவிட்டது. மேலும் 1-2 கூலி வேலைகளுக்கும் BHEL casual புல் செதுக்கும் வேலையும் கிடைக்க 3 மாசத்தை கடத்தி விட்டான்.
உப்பர்பேட்டை போலீஸ் நிலையத்தில் திருட்டு சைக்கிள் துருப்பிடித்த ஓரத்தில் இருந்தன. ஒரு சின்ன பையன் பெட்டி திருடுபவன் தோளில் துண்டு போர்த்தி துக்கம் இல்லாமல் அழுது கொண்டிருக்க ரைடரிடம் போய், இன்ஸ்பெக்டர் அம்மாவை பார்க்கணும், வர சொல்லியிருக்காங்க, பெஞ்சில் உட்கார வருவாங்க என்று அவனை பார்த்து, நீ சீனா இல்லை என்றார். ஆமாம். திருடுறியா? நிறுத்திட்டேங்க. அம்மா வருவாங்க, உக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து ஜீப்பில் வந்து இறங்கிய இன்ஸ்பெக்டர் அம்மா கொஞ்சம் அழகாக இருந்தாள். காக்கி சட்டை உடம்போடு பொருந்தி நெற்றியில் மிக லேசாக ஒரு பொட்டு இட்டிருந்தாள். சீனா தன் தலையை தள்ளி சீர்படுத்தி கொண்டு உள்ளங்கையால் முகத்தை துடைத்து கொண்டான். என்ன சீனா, எப்படி இருக்க? சீனா, நன்னா இருக்கேம்மா என்று பாஸ்புக்கை காட்டினான். அதை புரட்டி பார்த்து கான்ஸ்டபிளை டீ கொண்டு வர சொல்லி, வெரி குட், 3 மாசமா திருடல தானே? இல்லைம்மா, டெய்லி வேஜஸ் பண்ணினாங்க. அப்புறம் குட்ஷெட் ரோட்டில் மூட்டை தூக்கினா, சிட்டி மார்க்கெட்டில் டெம்போ லோடு அடித்தாங்க. வெரி குட் வெரி குட் என்று ஃபோனை எடுத்து, நான் கல்பனா மாத்தாடுது, ராகவேந்திரா இதரா என்று யாரையோ கேட்டாள். அம்மா வரட்டுங்களா? இரு சீனா, உனக்கு ஒரு பரிசு தரப்போறேன் என்றாள். அரை மணியா ஒரு மணியா உட்கார்ந்திருந்தான். பல பேர் வந்து போனார்கள். சீனா பெஞ்சில் உட்கார்ந்தவரை தூங்கிவிட்டான். சீனா சீனா என்று அவனை எழுப்பி, என் கூட ஜீப்பில் வரியா, இவர் தான் மிஸ்டர் ராகவேந்திரா, சோசியல் ஒர்க்கர் அப்படின்னாங்க. சமூக சேவகர், அதாவது உம்போல சமுதாயத்தில் குற்றத்தின் விளிம்பில் இருக்கிறவர்களுக்கு மறுவாழ்வு தருவதற்காக சர்க்கார் ஒரு ஸ்தாபனம் இருக்குது. நான் சொல்கிறபடி கேட்குறியா? கேட்குறேம்மா. சீனா, உனக்கு கல்யாணம் செய்து வைக்க போகிறேன். சரிங்க என்றான் புரியாமல். ஜீப்பில் இருவரும் ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டே செல்ல சீனாவை அவர்கள் ஊருக்கு வெளியே ஒரு ஆசிரமம் இல்லம் போல இருந்தது. அதில் போய் சிமெண்ட் கலரில் அங்கி அணிந்திருந்த வயசான வெள்ளைக்கார கிறிஸ்துவ அம்மாவிடம் this is சீனா என்று அவனை அறிமுகப்படுத்த வெள்ளைக்கார அம்மா அவனை வாழ்த்தினாள். சம்மங்கி சம்மங்கி என்று இன்ஸ்பெக்டர் கூப்பிட, எப்படி இருக்காங்க நாங்கள் கொண்டு வந்து சேர்த்த பெண்கள் எல்லாம் என்கின்ற மாதிரி கேட்க, அந்த இடம் பூக்கள் நிறைந்த தரையில் பிரமாதமான அழகாக இருந்த ரொம்ப அமைதியான இடமாக இருந்தது. அம்மா என்ன செய்ய போறீங்க? கல்யாணம்னு சொன்னீங்களே, புரியல. சீனா, வர வெள்ளிக்கிழமை 25 பெண்களுக்கு கல்யாணம் செய்து வைக்க போகிறோம்.
அவங்கெல்லாம் இந்த இல்லத்தை சேர்ந்தவங்க தான். அதில் ஒரு பொண்ணு உனக்கு. என்ன விழிக்கிற? கல்யாணமா? நிஜமாவே தாலி கட்டி மொய் எழுதி? ஆமாம், மந்திரி வராரு, தலா 300 ரூபாய் பணம் கொடுப்போம், சீலை வேட்டி தாலி எல்லாம் டிபார்ட்மெண்ட் செலவிலேயே. அவனுக்கு குழப்பமாக இருக்க சம்பங்கி என்கின்ற பெண் வந்து எல்லோரையும் பார்த்தாள். 19 வயது உத்தேசமாக இருந்தாலும் பாவாடை தாவணி போட்டிருந்தாள். சம்மங்கி, இவன் தான் சீனா, உன் புருஷன். அவள் அவனை நிமிர்ந்து பார்த்து, கல்யாணமா எனக்கா? ஆமா உனக்குத்தான். ஷீலா அக்காளுக்கு? அவங்களுக்கும் தான். மொத்தம் 25 கல்யாணம், சரியா பார்த்து வச்சுக்க. இதான் புருஷன், இவன் பக்கத்தில் போய் நிற்கணும். ஃபங்க்ஷனில் ஆள் மாறாட்டம் பண்ணிடாத. அவங்களுக்கு இஷ்டமான்னு கேட்டு சொல்லுங்க. சீனா சொல்லு. என்னங்க என்று சம்மங்கியை பார்த்து கொண்டே கேட்டான். இந்த பெண்ணை கட்டிக்க உனக்கு இஷ்டம் தானே? பிரமிப்பாக இருந்தது. எனக்கா? இந்த பெண்ணா? சீனா அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பச்சை ரவிக்கை மேல் வெள்ளை தாவணியும் குங்கும கலரில் பாவாடையும் காங்கிரஸ் கொடி போல் இருந்தது. ரிப்பன் வைத்து பின்னிருந்தால் பயமில்லை. அவனை பார்த்தால் கண்கள் துரு துருவென்று அலைந்தன. ராகவேந்திரா, அதெல்லாம் சரியாயிடுச்சுன்னா you are lucky. இல்லத்தில் என்னென்ன கற்று தந்திருக்காங்க தெரியுமா? தையல், நிட்டிங்கு, தோட்ட வேலை, அப்புறம் என்றதும் ஊர்கா போடுறது என்றால் சம்பங்கி தொடர்ந்து. சீனா சிரித்தான். சீனா, இவ்வளோ கல்யாணம் கட்டிக்க இஷ்டம்தானே? உன் கண்ணே பதில் சொல்லுதே. சீனா போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்த்து, என்னங்க இது? எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சீனா. ராகவேந்திரா சார், உங்கள் கணக்கு சரியாக வருது இல்லை? 25 ஆயிடுச்சு இல்லை? ஆமாம். Thanks Kalpana, நான் டென்ஷன் ஆகிட்டே இருந்தேன். வெள்ளிக்கிழமைனா நாள் நிற்கணுங்களா? ஆமாம். ஏன்? இல்லை, ரொம்ப கிட்ட இருக்குதேன்னு பார்த்தேன். இருந்தா என்னவா? என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கணும். சீனா, நான் தான் உனக்கு இப்போ உண்மையான ஃப்ரெண்டு. உனக்கு நான் தீங்கு செய்வேனா என்றாள் இன்ஸ்பெக்டர். அவளை மறுபடியும் பார்த்தான். சீனாவுக்கு உடம்பெல்லாம் மிதமான வெப்பம் பரவி இருந்தது. இவளை கல்யாணம் கட்டி கொண்டு உலகம் உள்ளவரை காப்பாற்ற வேண்டும். எல்லாம் தெம்பு வந்து விட்டது. சரிங்க என்றான். வெள்ளிக்கிழமை காலையிலேயே போலீஸ் நீல வண்டியில் வந்து அழைத்து போனார்கள். பாபு, சலீம், குண்டா மூவரும் அவனுடன் வந்தார்கள். ஜெயநகரில் ஒரு பெரிய ஹால் போல இருந்தது. தோரணம் எல்லாம் கட்டி கன்னடத்தில் எழுதியிருந்தார்கள்.
அவனுக்கு கட்டிக்க வெள்ளை சட்டையும் கோடிக்கரை வேஷ்டியும் முண்டாசும் கொடுத்தார்கள். நெற்றியில் பொட்டிட்டார்கள். கேமராக்காரர்கள் போலீஸ்காரர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தார்கள். பெண்கள் ஒரு பக்கமாகவும் ஆண்கள் ஒரு பக்கமாகவும் எதிர் எதிர் வரிசையில் உட்கார வேண்டும். இன்ஸ்பெக்டர் கல்பனா வந்து மற்ற போலீஸ் அதிகாரிகளுடன் ஊடாடி கொண்டிருக்கும் போது வந்து விசாரித்தாள், சீனா எப்படி இருக்க? அந்த பெண்கள் அனைவரும் மஞ்சள் நிற புடவை ரவிக்கை அணிந்து திருப்பதி கும்பல் போல இருந்தார்கள். அதில் சம்மங்கியை சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. கண்ணால் தேடும்போது சம்பங்கி தான் அவனை பார்த்து ஆம் கண் சிமிட்டினாள். சீனாவுக்கு அதுவே ரொம்ப பிடித்திருந்தது. அதான் பொண்ணு பாபு, எல்லாம் மஞ்சள் புடவையா இருக்குது, எனக்கு தெரியுது அடையாளம். என்ன குரு சூடாயிட்டியா, தேன் குடிச்ச நெறி மாதிரி? பாபு உண்மையிலே அதிர்ஷ்டக்காரன் பாபு. நாதஸ்வரம் எல்லாம் இருந்தது. மாலையில் கன்னட நியூஸ் டிவியில் வரப்போகிறது என்று அவர்கள் படம் பிடித்தார்கள். ராகவேந்திரா கன்னடத்தில் நிறைய பேசினார். ஃபுல்கை ஷர்ட்டும் குர்தா பேண்ட்டுமாக மந்திரி வாட்சை பார்த்து கொண்டே அவர்களை வேகமாக அறிமுகப்படுத்தி வைக்க பின் மைக்கை பிடித்து கொண்டு சமாஜத்தில் மாறுதல்கள் படவருதள்ளி என்றெல்லாம் பேசினார். சம்மங்கி அவன் எதிரே நின்று அவனையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்க அவள் கையை பிடித்தபோது சீனாவிடம் அல்ல, ஏன் நடுங்குது கையை என்றாள். நீ ரொம்ப அழகா இருக்க என்றான் சன்னமாக. ஒரே சமயத்தில் தாலி கட்டும்போது பத்திரிகைக்காரர்கள் அத்தனை பேரும் போட்டோ எடுத்தார்கள். 10:30 மணிக்குள் எல்லாம் முடிந்து போய் மேஜையில் உட்கார்ந்து கொண்டு சிரோட்டி எல்லாம் போட்டு சாப்பிட்டார்கள். பாபுவும் குண்டாவும் சலீம்பாயும் சாயங்காலம் கோயிலாண்டா வருவதாக சொல்லி போய்விட்டார்கள். அந்த பெண் சம்பங்கி அவன் அருகே வந்து நின்று கொண்டு தலையில் இருந்த பூச்சுற்றலையும் நெற்றி பூச்சுட்டையும் கயற்றி, உன் பேர் கூட கேட்டுக்க மறந்து போயிட்டேன். சீனா. என் பேர் சம்மங்கி. தெரியும். என்ன வேலை பார்க்குற? டெய்லி வேஜஸ் பண்ணுறேன். அப்படின்னா தினக்கூலி. எத்தனை சம்பாதிப்ப? சில நாள் 10, சில நாள் 15 கூட வரும். பத்துமா? நீ என்ன வேலை செய்வ? ஊதுபத்தி மெழுகுபத்தி பண்ணுறதெல்லாம் கற்று தந்திருக்காங்க, உதவுதா பார்க்கலாம். எத்தனை நாளைக்கு தாங்குமோ? பஸ் நிலையத்தில் அருகில் வந்து நின்றார்கள். அவள் மாலையை கயற்றினாள். பஸ் அரை மணிக்கு ஒரு முறைதான் வரும் போல இருந்தது. அவள் தன் தகர டப்பாவை எடுத்துக்கொண்டாள். எதிரே மண்டபம் வெறிச்சோடி போய் மைக்கெல்லாம் கயற்றி கொண்டிருந்தார்கள். பார்க்கலாம், 2 மாதம் 3 மாதம் பணம் பத்தலைன்னா என்ன பண்ணுறதா?
இல்லை சம்மங்கி, நான் உன்னை உயிர் உள்ள வரை உழைச்சி சம்பாதிச்சு காப்பாற்றுறதா முடிவு பண்ணிட்டேன். நமக்கு மறுவாழ்வு தந்துட்டாங்க. உன்னை கண்ணை இமை போல காக்க போகிறேன். உன்னை பார்த்ததும் எனக்கு புது தெம்பு வந்துடுச்சு வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை சமாளிக்க. மறுவாழ்வு இனிமே ஆரம்பித்து தேன் மாதிரி இனிக்க போகுது பாரு. அவள் அவன் சொல்வதை கண்கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தாள். பெட்டியை கீழே வைத்தாள். பாரு ஷீனா, அதான் உன் பேரு. இந்த மறுவாழ்வு கிருவாழ்வுலாம் நம்ம கையில் வச்சுக்காத. நீ என்ன மாதிரி இருந்தேன்னு எனக்கு தெரியும், நான் என்ன மாதிரி இருந்தேன்னு எனக்கு தெரியும்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆகையினால சும்மா பிசாத்துக்கு 10 பெஞ்சும் கொன்றதா சொல்லாத, எனக்கு அது போராது. சொல்கிறேன் கேட்டுக்க. நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சது அந்த பாடாவது இல்லத்துலேருந்து தப்பிக்கத்தான். அதனால் நீ கவலைப்படாத, நான் உனக்கு சம்பாதிச்சு போடுறேன். நீ உன் தொழிலுக்கு போ, நான் என் தொழிலுக்கு திரும்பி போயிடுறேன். இந்த மறுவாழ்வு வேலையெல்லாம் மறந்துடு என்று அவன் கையை பிடித்து, வா ஆட்டோலேயே போயிடலாம், அங்கே கஸ்டமருங்கெல்லாம் காத்துட்டு இருப்பாங்க என்று அழைத்து சென்றாள். மறுவாழ்வு என்ன ஒரு சிறுகதை. நான் முதல்ல சொன்ன மாதிரி, முதல்ல இந்த கதையை படித்தபோது முதல்ல எனக்கு தோணின விஷயம், இந்த மனுஷனுக்கு எங்கேருந்து இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படி இந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறார்? ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எங்கேயோ அதெல்லாம் கேட்டு எடுத்து வச்சுட்டு அதை சும்மா அவரோட ஸ்டைலில் அதை விவரிக்கிறது, ஒரு ஒரு கட்டமாக எடுத்துன்னு போகிறது, அவன் திருட மாட்டேன்னு 3 மாதம் இருக்கிறது அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதி கொடுத்து, அப்படித்தான் அவர் கதை எழுதின புஷில் ஆல் யங்ஸ்டர்ஸ் அவன் எல்லாரும் ரொம்ப கவர்ந்தவர். அதில் நானும் ஒருத்தன். அந்த காலத்தில் வந்ததுலேயே ரொம்ப ரசித்து படிக்கப்பட்ட கதை இது. இதை தான் உங்களோட மறுவாழ்வு, இதை தான் உங்களோட படிக்கணும்னு நானும் ஆசைப்பட்டு எனக்கு படிச்சுட்டேன். வழக்கம் போல் நீங்களும் இதை நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.